Hi friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பிஸ்கெட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், செய்ய போகிறோம். வாங்க என்னென்னு பார்ப்போம். சூப்பராக நமக்கு பட்டர் தேவையில்ல, நெய் தேவையில்ல, ரெண்டுமே எதுவுமே இல்லாமல் நம்ம சூப்பராக ரீபண்ட் ஆயில் வச்சு சூப்பரான பிஸ்கெட் செய்ய போகிறோம். வாங்க பார்ப்போம்.
இங்கே பாருங்கள், நான் வந்து இந்த டம்ளரில் ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம், மாவாட்டம் அரைச்சிக்கலாம். நம்ம எந்த டம்ளரில் சர்க்கரை எடுக்கிறோமோ அதே டம்ளரில் நீங்கள் மாவு எடுத்துக்கணும். மெஷர்மெண்ட் கப்பு இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அந்த மெஷர்மெண்ட் அளவு கப்பு இருக்குது இல்லைங்களா, அது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அது இல்லாதவங்க என்ன பண்ணுறதுன்னு முழிச்சிட்டு இல்லாமல் அவங்களுக்காக நான் வந்து இந்த மாதிரி டம்ளரில் எடுத்து அளவு சொல்லியிருக்கேன். நம்ம இந்த டம்ளரில் தான் மாவு எடுக்க போகிறோம். 2 கப்பு மாவு எடுக்க போகிறேன், 2 டம்ளர் மாவு எடுக்க போகிறேன். அதுக்காக 3/4 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை போட்டிருக்கேன். இதை நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், சர்க்கரை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், சர்க்கரை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து நான் வந்து மைதா மாவு தான் போட போகிறேன். மைதா மாவு வேண்டாம்னாலும் இதை தவிர்த்துட்டு கோதுமை மாவு போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மைதா மாவு பிஸ்கெட் தான் செய்ய போகிறேன். அதில் வந்து நம்ம சர்க்கரை வந்து இந்த டம்ளரில் தான் எடுத்தோம். அதே டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு மைதா மாவு போட்டுக்கலாம். மாவு வந்து அழுத்திலாம் அளக்கக்கூடாது, அப்படியே மேலோட்டமாக அளந்துக்கணும். அழுத்திலாம் அளக்கக்கூடாது. 2 டம்ளர் அளவுக்கு மைதா மாவு. இப்போது மைதா மாவில் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். அதில் வந்து பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இல்லை, பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. நான் வந்து 2 கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் போட்டிருக்கேன். நீங்கள் 1 டம்ளர் அளவுக்கு மாவு 1 கப்பு எடுக்கிறீங்கன்னா கூட அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு வெண்ணிலா எசன்ஸ், வாசனைக்காக வெண்ணிலா எசன்ஸ். வெண்ணிலா எசன்ஸ் இல்லாதவங்க நம்ம சர்க்கரை வந்து பவுடர் பண்ணோம் இல்லைங்களா, மிக்ஸி ஜாரில் போட்டு சர்க்கரை பவுடர் பண்ணோம் இல்லைங்களா, இதோட கூட ஒரு 2 ஏலக்காய் போட்டு பொடியாக பவுடர் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. எசன்ஸ் இருக்கிறவங்க எசன்ஸ் போடலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இல்லாதவங்க ஏலக்காய் போட்டுக்கோங்க. இப்போது எசன்ஸ் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். இது வந்து சின்ன மூடின்றதுனால 2 ஊற்றுறேன். இது 1 ஸ்பூன் அளவுக்கு கணக்கு.
இப்போது இதில் நம்ம பவுடர் பண்ணி வச்ச சுகர் பவுட்ரு போட்டுடலாம். சுகர் போட்டுட்டேன். சர்க்கரை பொடி பண்ணி வச்சோம்ல, அதை போட்டுட்டேன். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கோதுமை மாவு போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். கோதுமை மாவு போட்டோம்னா நாட்டு சக்கரை கூட போட்டுக்கலாம். இந்த சக்கரை பவுடர் பண்ணி போட்டோம் இல்லைங்களா, அதுக்கு பதில் நம்ம நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடணும். ஃபஸ்ட்டே வந்து அந்த சால்ட்டெல்லாம் வந்து ஒரே ஈவனாக மாவில் வந்து கலக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் தான் நம்ம எண்ணெய் ஊற்றி கலக்க போகிறோம். ரீஃபண்ட் ஆயில், வாசனை உள்ள எந்த எண்ணெயும் ஊற்றக்கூடாது. மல்லாட்டெண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரிலாம் ஊற்றக்கூடாது. பட்டர் இருந்தால் பட்டர் போட்டுக்கலாம், நெய் இருந்தாலும் நெய் போட்டுக்கலாம். அது ரெண்டுமே இல்லை அப்படின்னா ரீஃபண்ட் ஆயிலில் சூப்பரான பிஸ்கெட்டு செய்யலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அந்த எசன்ஸ்லாம் ஊற்றணும் இல்லைங்களா, அது போய் அப்படியே உருண்டையாக ஆயிடும். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போது நான் எந்த கப்பில் மாவு எடுத்தனோ சர்க்கரை எடுத்தனோ அதே கப்பில் ஒரு அரை கப்பு அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கேன், அரை டம்ளர் அளவுக்கு. இப்போது ஆயில் ஊற்றிக்கலாம். அந்த ஆயிலே நம்ம பிசைவோம். பத்தலை நமக்கு பிஸ்கெட்டுக்கு பதம் வரல அப்படின்னா லைட்டாக பால் காய்ச்சி ஆற வச்சு பால் தெளிச்சிக்கலாம். இதுவே எனக்கு கரெக்டாக இருக்க மாதிரி தெரியுது. எனக்கு மாவு வந்து கொஞ்சம் பொல பொலன்னு இருக்க மாதிரி தான் இருக்குது. கொஞ்சமாக பால் ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். பால் ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதில் வந்து நட்ஸு எதாவது வேணுனாலும் பொடி பண்ணி கலந்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்க போகிறேன். நல்லா பிஸ்கெட் வந்து நம்ம கடித்து சாப்பிடும்போது நல்லா இது டூட்டி ஃப்ரூட்டி வாயில் தட்டுப்படும் போது சூப்பராக இருக்கும் பிஸ்கெட் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. இல்லை நட்ஸு மட்டும் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி டூட்டி ஃப்ரூட்டி தான் போட போகிறேன்.
நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நிறையா இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக தான் இருக்கும். போட்டுட்டு பால் வந்து காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். அதில் நம்ம கொஞ்சமாக, ரொம்பலாம் ஊற்றக்கூடாது. நமக்கு பிஸ்கெட் தட்டுறதுக்கு பதமாக வந்தால் போதும். இங்கே பாருங்கள், மாவு வந்து நான் லைட்டாக பால் தெளித்து, எனக்கு வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு பால் தேவைப்பட்டது. நான் எடுத்திருக்க மாவு அளவுக்கு. நம்ம மாவு எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு பால் ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம பிஸ்கெட் வந்து திரட்டிக்கலாம் பிஸ்கெட்டுக்கு. இப்போது இந்த மாதிரி ஒரு பட்டர் ஷீட் போட்டுக்கலாம். பட்டர் ஷீட் இல்லைன்னாலும் ஒரு மொத்தமான பேப்பர் கவர், பிளாஸ்டிக் கவர் இருக்குது இல்லைங்களா, அந்த கவரில் வச்சு நம்ம திரட்டிக்கலாம். லைட்டாக எண்ணெய் தடவிட்டு திரட்டிக்கலாம். இப்போது நம்ம கலக்கி வச்ச பிசைஞ்சு வச்ச பிஸ்கெட்டு மாவை கொஞ்சமாக எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி நல்லா ஒரே சைஸாக பால் மாதிரி பிசைஞ்சிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டர் ஷீட்டில் மாவு வச்சிடணும். வச்சுட்டு அது மேலே இன்னும் ஒரு பட்டர் ஷீட்டு வைக்கணும். மேலே பட்டர் ஷீட் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி திரட்டுற கட்டையால் நம்ம ரொம்ப மொத்தமாக இல்லாமல் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் திரட்டிக்கலாம். இப்போது ஒரு பாட்டில் மூடி இருந்தாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருசாக அகலமாக இருக்க பாட்டில் மூடி இருந்தாலும், இல்லை ஒரு டிஃபன் பாக்ஸு, சின்ன டிஃபன் பாக்ஸ் மூடியாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இல்லை இது மாதிரி ஒரு டம்ளர் கூட எடுத்துக்கலாம். நம்ம பிஸ்கெட் கட் பண்ணுறதுக்கு டம்ளர் கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இந்த டம்ளரால் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். எனக்கு நான் பெருசாக திரட்டல, அதனால் ஒரு 2 பிஸ்கெட் தான் வந்திருக்கு.
பாருங்கள், நல்லா பெருசாக இருக்கும் பிஸ்கெட். வந்து கடைங்கள்லாம் நல்லா பெருசாக தான் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி பெருசாக திரட்டியிருக்கேன். அதில் வந்து நான் டூட்டி ஃப்ரூட்டி போட்டிருக்கேன். கடைங்கள்லாம் டூட்டி ஃப்ரூட்டி அதெல்லாம் போட மாட்டாங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு சாப்பிட்ற தட்டு எடுத்துக்கணும். நம்ம சாப்பாடு சாப்பிட்ற தட்டு எடுத்துக்கணும். அதில் வந்து பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். பட்டர் ஷீட் இல்லாதவங்க லைட்டாக இதில் வந்து எண்ணெய் தடவிக்கலாம். இந்த தட்டில் வந்து எண்ணெய் தடவிக்கலாம். பட்டர் ஷீட் இல்லைன்றவங்க நான் வந்து பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்ச பிஸ்கெட் எடுத்து வச்சுக்கலாம். இப்படி தள்ளி தள்ளி வைக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு பார்ப்போம். இப்போ பாருங்கள், நான் எடுத்திருக்க தட்டுக்கு வந்து பிளேட்டுக்கு வந்து ஒரு 5 பிஸ்கட் தான் வைக்க முடிஞ்சுது. அதனால் ஒரு 5 பிஸ்கட் மட்டும் வச்சுக்கிறேன். இதை நம்ம வேக வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு வெறும் வாணலி சுடும் பார்த்து வெறும் வாணல் வச்சு ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து அடியில் ஒரு ஸ்டாண்டு, ஸ்டீல் ஸ்டாண்டு வச்சுருக்கேன். அது மேலே நம்ம பிஸ்கெட் வச்சுக்குவோம். அடியில் வந்து சால்ட்டோ மண்ணோ எதுவுமே போடக்கூடாது. வெறும் கடாய் தான் வச்சுருக்கேன். வெறும் கடாயில் ஒரு ஸ்டாண்டு போட்டு வச்சுருக்கேன். கடாய் சூடும் பார்த்து அது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்ச பிஸ்கெட் பிளேட்டை வச்சிடலாம். வச்சுட்டு மேலே தட்டு போட்டு மூடிடலாம். கேப் இருக்கக்கூடாது, நல்லா கேப் இல்லாத அளவுக்கு மூடிக்கலாம். அப்படியே வேகட்டும். ஒரு 15 நிமிஷம் வேக விடுவோம். 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பிளேட்டு எடுத்துகிட்டு பார்ப்போம். அப்படி நமக்கு மேலே செவராமல் வெள்ளையாக அப்படியே இருக்க மாதிரின்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் கூட வச்சுக்கலாம். மொத்தத்துக்கு ஒரு 20 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அப்படியே ஒரு 15 நிமிஷம் கழித்து பார்ப்போம். பாருங்கள், நான் வந்து ஒரு 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். மேலே வந்து செவராமல் இருந்தது. அப்படியே மாவாக இருக்க மாதிரி வெள்ளையாக தெரிஞ்சதுனால இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சு வேக வச்சுக்கிட்டு மொத்தத்துக்கு 20 நிமிஷம் வேக வச்சேன். சுடுது. நான் தட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்புறம் பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக பிஸ்கெட்டு நல்லா செவந்து வெந்திருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக ஒரு 20 நிமிஷத்தில் சூப்பரான பிஸ்கெட்டு. நமக்கு ஓவன்லாம் தேவையில்ல. நம்ம இந்த மாதிரி கேஸ்லேயே வந்து ஒரு கடாயை வச்சு சூப்பராக பிஸ்கெட் செய்யலாம். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பரான பிஸ்கெட். இது நம்ம எடுத்து ஆற வச்சிடணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம உடச்சி பார்க்கணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இப்போ சூடாக இருக்கும்போது நம்ம உடச்சி பார்த்தா அப்படியே வேகாத மாதிரி தான் தெரியும். நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் பார்ப்போம். ஆற வச்சுட்டு அடுத்த பிஸ்கெட்டு அடுத்த பேட்சில் வேக வச்சுட்டு அப்புறம் பார்ப்போம்.
பாருங்கள், பிஸ்கெட் சூப்பராக ஆறிடுச்சு. எல்லா பிஸ்கெட் அடுத்த பேட்சும் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். சூப்பராக நல்லா ஜில்லுன்னு ஆறிடுச்சு. நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம பிஸ்கெட் எடுத்து சாப்பிட முடியும். சூடாக இருக்கும்போது சாப்பிட்டோம்னா அப்படியே ஸ்பாஞ்சாக வேகாத மாதிரி தெரியும். நம்ம நல்லா கம்ப்ளீட்டாக ஆற விட்டதுக்கப்புறம் பிஸ்கெட் எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ மொறு மொறுன்னு சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். டீ டைமுக்கு சூப்பரான ஸ்நாக்ஸு. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு நம்ம இந்த மாதிரி செஞ்சு பாக்ஸில் போட்டு வச்சுட்டோம்னா ஸ்நாக்ஸ் டைமுக்கு பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு ஒரு 2-3 எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி நம்ம டக்குன்னு செஞ்சலாம். நீங்கள் கோதுமை மாவு கூட போட்டுக்கலாம். கோதுமை மாவு நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். நான் வந்து மைதா மாவும் ஒயிட் சுகரும் போட்டிருக்கேன். நீங்கள் கோதுமை மாவில் போட்டால் இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். சூப்பரான பிஸ்கெட் ரெடி ஆயிடுச்சு. நான் உடச்சி காட்டுறேன். நல்லா எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ஆறிடுச்சு. இப்போ சூப்பராக ஆறிடுச்சு. உடச்சி காட்டுறேன் பாருங்கள். உடையிறது சத்தம் கேட்குதுங்களா? நல்லா சூப்பராக இருக்குது பிஸ்கெட்டு. நல்லா வெந்து சூப்பரான பிஸ்கெட்டு. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். மொறு மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். செம்ம சூப்பராக இருக்குது. ஸ்வீட்லாம் கரெக்டாக இருக்குது. சாப்பிட சாப்பிட சாப்பிடணும் போல் தோணுது. சூப்பரான பிஸ்கெட்டு. நம்ம நெய் தேவையில்ல, பட்டர் தேவையில்ல, இருந்தாலும் போட்டுக்கலாம். இல்லைனாலும் இந்த மாதிரி நம்ம ரீஃபண்ட் ஆயில் வச்சு சூப்பரான பிஸ்கெட் ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலனாலும் ஒரு லைக் பண்ணுங்கள், தப்பு இல்லை. Thank you.